Ayudhaezhuthu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எடுத்து வைக்கும் அரசியலை யார் யார் விமர்சனம் செய்கிறார்களோ அவங்களுக்கு தான் இந்த பதில். தமிழ் தேசிய அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்கானது. அவர்களை விமர்சனம் செய்யும் அரசியல்வாதிகளுக்கோ இல்லை தவறாக சித்தரிக்கும் ஒரு சில பொறுக்கிகளுக்கோ தமிழ் தேசிய அரசியலை பற்றி என்ன தெரியும் அவர்களுக்கு? திராவிட கைக்கூலிகள் தான் அவ்வாறு சீமான் அண்ணனை விமர்சிப்பார்கள். அவர் என்ன ஐம்பது வருஷமாக கட்சி நடத்தி ஆட்சியில் இருந்து கொள்ளையடிச்சு வச்சிருக்காரா சொல்லுங்க? இல்லை ரோடு போடுறேன் அது போடுறேன் இது போடுறேன்னு சொல்லி காசை சுருட்டிக்கிட்டாரா? இல்லை இல்லை. சீமான் எடுத்து வைக்கும் அரசியல் தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி பதிலே. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்கேயோ பயணம் பண்ணுறவ பாருங்கள், எத்தனை மலையை உடச்சி இந்த கல்குவாரிங்கிற பேரில் எம் சாண்டு பி சாண்டு கடத்தி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க தெரியுமா? என்னைக்காவது இந்த மரத்தை ஏன் வெட்டுறீங்க, இந்த மலையை ஏன் வெட்டுறீங்க அப்படிங்கிற திராவிட அரசியல் பேசுகிறவங்களோ இல்லை பெரியாரிசம் பேசுகிறவங்களோ இதை பற்றி கேட்டிருக்காங்களா? கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க திராவிட அரசியல் பேசுகிறவங்க தமிழர்களாக இருந்தால் கூட இதை பற்றி பேச மாட்டாங்க. மொழியை இழந்தால் வளத்தை இழப்போம், இனத்தை இழப்போம், நம் அடையாளத்தை இழப்போம். ஏன்னா மொழிதான் நம் அடையாளம். இது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. திராவிட அரசியல் பேசுகிறவங்க இதை புரிஞ்சுக்கிட்டு தமிழ் தேசிய அரசியல் பக்கம் வரணும். ஏன்னா ஈழத்தில் நடந்தது போல் இப்பொழுது தமிழ்நாட்டில் நடக்காது என்று என்ன நிச்சயம் இருக்குது? ஏன்னா இங்கே பூரா வடக்கன் வந்து குடியேறிட்டான். முதன் முதலாக இலவசம் தந்து தமிழக மக்களை கெடுத்து கெடுத்தது இந்த ஐயா கலைஞர் அவர்கள் தான். டிவி கொடுக்குறேன்னு சொன்னார், டிவி எல்லா மக்களும் கொடுத்தாரு, எல்லாரும் வீட்டில் சோம்பேறி ஆகிட்டாங்க. அடுத்தது அம்மையார் ஜெயலலிதா அவங்க ஒரு பிடி போய் மேலே நான் வந்து மிக்சி தரேன், ஃபேன் தரேன் அப்படி கொடுத்தாங்க அவங்க. அதுக்கும் ஒரு படி மேலே போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆயிரம் ரூபா இலவசம், அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலவசமாக தரோம், ஆயிரம் ரூபா வங்கி கணக்கில் செலுத்துவோம் அப்படின்னு சொன்னார். இலவச, அதாவது பெண்களுக்கு இலவச பயண திட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயா இலவச பயண திட்டம் சரி, நம்ம நாட்டு பெண்கள் எனக்கு இலவசமாக கொடுன்னு எதுவும் கேட்டதில்லை. நீங்கள் இலவசத்தை கொடுத்து மக்களுக்கு வாக்கு வங்கியை உங்கள் பக்கம் திருப்புறீங்க. இலவசங்கள் கொடுத்தால் மக்கள் வாக்கு செலுத்திடுவாங்க அப்படிங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட எங்கேருந்து உருவாகுது?
நீங்கள் நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை மூடுவோன்னு சொன்ன நீங்கள் ஏன் இன்ன வரைக்கும் மூடலை? இந்த பணத்தெல்லாம் எங்கேருந்து இலவசம் தந்து இந்த பணத்தெல்லாம் நீங்கள் எங்கே எடுக்கிறீங்கன்னு தெரியுதா? டாஸ்மாக் நிறுவனத்தில் இருந்தால் எடுக்கிறீங்க, டாஸ்மாக் இதில் இருந்தால் எடுக்கிறீங்க. மக்கள் குடிச்சு தான் சாகுறாங்க இதில். இதற்கும் ஒரு படி போய் மே இதற்கும் ஒரு படி மேலே சென்று ஐயா எடப்பாடி அவர்கள் அனைத்து குடும்பத்தாரர்களுக்கும் இரண்டாயிரம் ரூபாய் வங்கி கணக்கில் செலுத்துவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இது சாத்தியமா? இதனால் கடன் சுமை எவ்வளோ வரும்? இரண்டாயிரம் ரூபாய் செலுத்துறீங்க ரைட்டு, அந்த பணத்தை எங்கிருந்து முதலீடு பண்ணுவீங்க? சீமானோட அரசியல் மிக ஆகச் சிறந்தது. அந்த அரசியலை முன்வைக்கும் போது மாற்றம் தேவை என்று மக்களுக்கு தோன்ற வேண்டும். மாற்றம் வந்தால்தான் தமிழ்நாட்டில் நல்லாட்சி நீடிக்கும், வலிமையான ஆட்சி இருக்கும். தமிழர் அல்லாதோர் நாட்டை ஆண்டால் நம் இனம் அடிமையாவதை விட வேறொன்றுமில்லை. தமிழக மக்களின் மாற்றத்துக்கான அரசியல் வேண்டுமென்றால் நீங்கள் நாம் தமிழர் கட்சி ஒன்றே ஆதரிக்க வேண்டும். இதுதான் மக்களின் புரட்சி. எழுச்சி உற்றால் தமிழ்நாடு ஆகும் வளமாக. நீங்கள் எல்லாம் காணொலியில் பார்த்துருப்பீங்க, வலைவலியில் பார்த்துருப்பீங்க. எத்தனையோ தமிழக இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சி கூட நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கிற இளைஞர்கள், இளைஞிகள் இவங்கெல்லாம் பல வேறு பிரச்சனைக்கு போராடிருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தமிழ்நாடுங்கிற பெயர் மட்டும் இல்லை, அரசு போக்குவரத்து கழகம்னா இது எந்த நாட்டு அரசு போக்குவரத்து கழகம்னு தெரியலை. தமிழகத்தில் தானே ஓடுது. இப்போ தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தான் வைக்கணும். ஒரு கணிசமாக தமிழ்நாடு அரசுன்னு கூட வைக்க முடியல இந்த திராவிட அரசியல திராவிட அரசியல் ஆட்சியாளர்கள்கிட்ட. தமிழ் தமிழ் என்று பேசியவர்களால் இன்று தமிழ் தமிழ்நாடு அப்படின்னு எழுதக்கூட இவங்களால் முடியலை. மக்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் சிந்தனையை சிதறிவிடாமல் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கள். தமிழகத்தை வளமாக காப்போம், தமிழரை மீட்டெடுப்போம், தமிழகம் தலைகுனியாமல் பாதுகாப்போம். தனக்கு பிடித்த நடிகர் அப்படிங்கிறதுக்காக விஜய் தமிழ்நாட்டை ஆள தகுதி வந்து விடாது. ஏன்னா நாற்பத்தோரு பேர் கொன்றப்பயே அவர் தெரியுது அவர் எவ்வளோ பெரிய தலைவர்னு. அவர் கொல்லலை, அவர் பார்க்க போய் தான் இறந்தாங்க. அதுக்கு இன்ன வரைக்கும் தார்மீக பொறுப்பு ஏற்காத விஜய் அவர்கள் எப்படி தமிழ்நாட்டின் ஆகச்சிறந்த தலைவர் ஆவார்?
அதெல்லாம் விஜய் ரசிகருக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், நீங்கள் விஜயோட படத்தை ரசிங்க, கும்மாளம் போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து நீங்கள் அரசியல் கலாங்கிற பார்க்குறப்ப நீங்கள் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும். ஏன்னா நில வளத்தை பற்றியோ இல்லை தமிழக வளத்தை பற்றியோ தமிழக கடலில் மூழ்குது அதை பற்றியோ பேச விஜய்க்கு கொஞ்சம் கூட செயல்படுத்த முடியாதுங்கிறதா தாழ்மீக கருத்து. ஏன்னா விஜய் ரசிகர்ல நானும் ஒருவன் தான். விஜய் அவ்வளோ அழகாக ரசிப்பேன். அதனால் சொல்கிற அரசியல் என்பது வேறு, ரசிகன் என்பது வேறு. இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதீர்கள். விஜய் வந்து ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்கிற ஒவ்வொருத்தரும் வாங்க, தமிழ் தேசிய குறித்தும் பேசுவோம், உங்கள் விஜய் வைக்கிற திராவிட அரசியல் குறித்தும் பேசுவோம். இதை விஜய் ரசிகர்கள் மனதில் வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். தமிழக வெற்றி கழகத்தின் விஜய் அவர்கள் சிறந்த ஆளுமை கிடையாது, சிறந்த நடிகர் மட்டுமே. அதை மனதில் வைத்துக்கொண்டு புரிந்து கொள்ள வேண்டும். சீமான் அண்ணன் எடுத்து வைக்கிற அரசியல் தேவையா தேவையில்லை என்று மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.